வணக்கம். மதுகரன் இரண்டாம் வகுப்பு புத்தகத்தினுடைய முதல் பாடம் ஜகு ஜெய்கர். ஜகு ஜெய்கர், உலகை வெல். இது ஒரு கவிதை. இந்த கவிதையை முதல்ல நம்ம மீனிங்கோட படிச்சுக்குவோம். உபவன் சல்கர் அமன் நமன்கர். அமன் நமன்கர். உபவன் சல்கர், அமன் பேரு. அமன் நீ தோட்டத்துக்கு போய் வணங்கு. You do the prayer அந்த கார்டன்ஸ். ரமன் இதர் சல் அபு கசரத் கர். ரமன் நீ இங்க போய் இப்ப உடற்பயிற்சி செய். கசரத், கசரத்னா உடற்பயிற்சி, கசரத் உடற்பயிற்சி, எக்ஸசைஸ், கர்னா செய், உடற்பயிற்சி செய். ஸோ அதை எப்படி செய்யணும்? ஜட்பட் மதுக்கர், வேகமா செய்யாத. அமர் டகர்கர். அமர், அமர் பெயர், அமர்னா சிரஞ்சீவி, சிரஞ்சீவி நின்னு தங்கி நிதானமா. டகர்கர் உதர் நஜர்கர். உதர் நஜர்கர் அங்க பார்த்து, அங்க கண்ணை வச்சு, எங்க கண்ணை வச்சு? நகர் டகர் பர். நகர் டகர் பர், நகரத்தோட சாலையில கண் வச்சு நீ போகணும், வேகமா போகக்கூடாது. அமர் நீயே நின்று அங்க பார்த்து ரோட்டை கிராஸ் பண்ணணும். நகர் டகர் பர். நட்கட் மத்து பன், குறும்பு பண்ணாத. டக் டக் மத் கர், டக்கு டக்குன்னு நாக்கிங் தட்டிட்டே இருக்கக்கூடாது. எஸ் ஜகு ஜெய்கர். எஸ்ங்கிறதும் பேர் தான். எஸ்னா புகழ், புகழ். நீ உலகை வென்று களம் பகடுக்கர், பேனா பிடிச்சு உலகை வெல்லணும் அப்படின்னு ஒரு 3-4 குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் யாரு? அமன், ரமன், அமர், யஷ். இந்த 4 குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி நமக்கு ஒரு கவிதை வடிவில் இதை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம புக் எக்ஸசைஸை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மீனிங்ஸை ரீட் பண்ணுவோம். உப்பவன், உப்பவன் வன் அப்படின்னு சொல்லுவோம், வனம் அப்படின்னு காடுன்னு சொல்லுவோம். இந்த வனம் அப்படிங்கிறது தான் உப்பவன், கார்டன். நமன், நமன் வணங்குதல். கசரத் எக்ஸசைஸ் உடற்பயிற்சி. டகர், டகர், டகர் ரோடு சாலை. ஜக், ஜகுன்னா ஜகம் உலகம். களம் பேனா. இங்கே 2 எழுத்து 3 எழுத்து வார்த்தைகள். ஜ எர் ஜர், ஜர் அருவி. பக், பக்குன்னா நீரோட்டம் ஓட்டம், ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். நகர், நகர்னா கால்வாய். நகர் அப்படின்னா இது நகரம், நகரம் நகர். இது நகர், நகர் கால்வாய் கேனல். சகர், சகர் சிட்டி. உபவன், உபவன் நமக்கு தெரியும் தோட்டம். ஜட்பட் விரைவா குயிக்கா பண்றது. தட்டு, தட்டுன்னா கரை. தக்கு வரை. டகர், டகர் தங்கிறது. அஜய், அஜய் வெற்றி கொள்ள முடியாத பர்சன் நம்ம சொல்றது அஜய். ஜக் மக், ஜக்மக் ஒளி வீசர் பிரகாசித்தல். நட்கட், நட்கட் குறும்பு.
இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய டூ லெட்டர் வேர்ட்ஸுக்கான கரெக்டான வேர்டை நம்ம ஜாயின் பண்ணி சொல்லணும். ஸோ தட்டு, தட்டுன்னா வெரி குட், கரை. மீதி இருக்க ரெண்டு வேர்டு கத்து, கத்துன்னா கடிதம், சத்து, சத்துன்னா உள் செலுத்து, உட்செலுத்துறது, எதையாவது ஒண்ணுக்குள்ள அனுப்புறதுக்கு பேரு உட்செலுத்துறது சத்து. பக், பக்னா ஃப்ளோ, ஓட்டம். கல், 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 செகண்ட் கா கல், கல்னா இழிவான. இதே ஃபர்ஸ்ட் கா லா கல், கல் அப்படின்னா இன்று, நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கல், கல்னா இன்று. இங்க செகண்ட் கா இருக்கு. செகண்ட் காவில் லா போட்டோம்னா செகண்ட் கா இல் கல், கல்னா இழிவான. ஃபர்ஸ்ட் கா லா கல் அப்படின்னா இன்று. டல், டல்னா தடுத்தல். பகுனா இதான் ஆன்சர் வேர்டு சர்க்கிள் பண்ணியிருக்கோம். பகுனா நீரோட்டம். நெக்ஸ்ட் ஒன் நகர், நகர்னா கால்வாய். லகர், லகர்னா அலை. ககர் சொல்றது. ஜட்பட், ஜட்பட்னா உடனடியாக பண்றது. சர்பட், சர்பட்னா பாய்ச்சல். கர்பட், கர்பட்னா மறுபுறம், அதை பக்கம், அடுத்த பக்கம் சைடில். இப்போ இங்கே இருக்கக்கூடியதுக்கான ரைமிங் டோன் சவுண்ட்ஸை நாம சொல்ல போகிறோம். மணி எப்படி அடிக்கும்? டன் டன். இறகு விழுந்தா கட கட. மேகம் அடி அடிச்ச கட கட. ஏதாவது ஆணி அடிச்சோம்னா டக் டக். இது டம் டம். தண்ணி வந்துச்சுன்னா டப் டப். ஸோ இந்த வேர்டை வந்து நாம எழுதுறதுக்கான ப்ராக்டிஸ் ப்ளஸ் ரீடிங் ப்ராக்டிஸ் நாம பார்த்துக்கிறோம். ஸோ இந்த செகண்டுக்கா எப்படி எழுதுவோம்? ஸ்மால் ஜே கவ் ரவுண்ட் போயிட்டு அப்படி நேராக வந்துட்டோம்னா செகண்டுக்கா சின்ன கோடு சி மாதிரி போட்டோம்னா கட். சரி, இது எஸ் மாதிரி போடணும். Cut J small S cut. So இது மாதிரி நீங்கள் எழுதுறதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. அதுவும் நம்மளோடதுல தனி வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டா லெட்டர்ஸை எழுதி நம்ம நியூ வேர்ட்ஸ் போட போகிறோம். ஜட்பட் உடனடியாக, நட்கட் குறும்பு, கட்பட் கடவை கடகடன் பண்ணுறது கட்பட். இங்கே ஜம் ஜம் சம் சம் டம் டம் இதெல்லாம் ரைமிங் வேர்ட்ஸ் தான். ஸோ அடுத்தது ரைட்டிங் ப்ராக்டிஸ். ஜெய் that தக் சல். ஜெய் நீ கரை வரைக்கும் போ. கலஸ் பகட், பகட்னா பிடிக்கிறது. கலஸ், கலசுங்கிறது பேரு, பேரு கலஸ் பிடி அல்லது கலசத்தை பிடி அப்படின்னு சொல்லலாம். ஜல் பர், ஜல் அப்படின்னா நீர், பர்னா நிரப்புறது, தண்ணி பிடி, தண்ணியை பிடிக்கிறது நிரப்பு.
இங்கிறது ஜல் பர். ஸோ பானி பர். பத்தக், பத்தக்னா வாத்துன்னு நமக்கு தெரியும். ஸோ இதை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி எழுத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ பா எப்படி போடணும்னா நம்ம டி போடுவோம் இல்லையா, டி இப்படி போட்டுருவோம் இல்லையா, அந்த டியை கர்வ் பண்ணாமல் நேராக போயிட்டு வந்துட்டு உள்ள ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டிங்கன்னா இந்த பா வந்துடும். த ஹெச்சில் என் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி மேலே போகணும். ப த கா நாம இப்போ தான் பார்த்தோம். ஸ்மால் ஜே கர்வ் பண்ணி ரவுண்ட் பண்ணி மேலே போய் வரணும். பத்தக், பத்தக்னா வாத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுது இல்லை இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது விளக்கம் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.